வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய புளியை வந்துட்டு எப்படி க்ளீன் பண்ணலாம், இதனுடைய விதையை வந்து எப்படி எடுக்கலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு தேவையான புளி வந்து வாங்கிட்டு அரிஞ்சு சுத்தம் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். கடைகள்லாம் வந்துட்டு புளி வாங்குறது கிடையாது. இதெல்லாம் வந்து புளியாக வந்துட்டு வாங்கி தான் நாங்கள் வந்து க்ளீன் பண்ணி காய வச்சு க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது. புளி அரியறதுக்கு முன்னாடி இது மாதிரி தான் நமக்கு கொடுப்பாங்க. இதில் உள்ள ஓடை எடுத்துகிட்டு தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. நான் வந்து கிலோ வந்து 75 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். இந்த புளி கொஞ்சம் நல்ல புளியாக தான் இருந்தது. புளி வாங்கக்குள்ளே வந்து புளியை வந்துட்டு கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். நல்ல புளிப்பு டேஸ்ட் இருக்கணும், லைட்டான ஒரு இனிப்பு டேஸ்ட் இருக்கணும். ரொம்பவே புளிப்பாக இருந்தது அப்படின்னாக்கா அந்த புளி வந்து குழம்புக்கு வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டோட கலந்த ஒரு புளிப்பாக இருந்தால் புளி வந்து உங்களுக்கு என்ன குழம்பு வச்சாலும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ புளி வாங்கக்குள்ளே புளியை கொஞ்சோண்டு சாப்பிட்டு பார்த்து அது என்ன டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்குங்க. சுத்தமாக இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. இந்த புளி பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நல்லாவே சுத்தமாக இருக்குது. இதை உடைக்கக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் இதில் ஓடு இருக்கும். நம்ம அரியக்குள்ளேயே என்ன பண்ணணும்னாக்கா ஒவ்வொரு புளியிலையும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஓடெல்லாம் நம்ம வந்துட்டு எடுத்துட்டு தான் நம்ம வந்து சுத்தம் பண்ணி வைக்கணும். அந்த ஓட்டோட தோலாக இருக்குது பாருங்கள், இந்த ஓட்டெல்லாம் எடுத்துடணும். அரியக்குள்ளேயே எடுத்துட்டு அரிஞ்சு சுத்தம் பண்ணி வச்சாதான் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு வருஷத்துக்கு வந்து அந்த புளி வந்து கெட்டு போகாமல் பூச்சி வைக்காமல் இருக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா புளி அரியறதுக்கு முன்னாடி நல்ல வெயிலில் வந்து ஒரு காய்ச்சல் போட்டுடணும். கையில் வந்து இப்படி பிடிச்சோன்னாக்கா கையில் வந்து புளி வந்து ஒட்டவே கூடாது. அந்த அளவுக்கு வந்து காய்ச்சல் இருக்கணும். ரொம்ப ரொம்ப 2-3 நாள் காய்ச்சல் போடாதீங்க. ஒரு நாள் இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு நாள் காய்ச்சல் போட்டு இப்படி கையில் நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஒட்டாத அளவுக்கு காஞ்சா இது போதும். நல்லா உதிரி உதிரியாக உதுத்து நமக்கு வரக்கூடிய புளி வந்து நல்லா போட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு பிசு பிசுன்னு தான் நமக்கு வரும். அதை நம்ம காய வைக்கக்குள்ளே ஒன்று ஒன்றா உதுத்து போட்டு காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ப்ராசஸ் புளியில் கவனிக்க வேண்டியது. இன்னொன்று எப்படி இதை வந்து அரியலாம், இதில் உள்ள சீடை வந்து எப்படி நீக்கலாம் அப்படின்ட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ புளியை எடுத்துக்கோங்க. புளியை எடுத்துட்டு இப்போ அருவாமனையில் ஒவ்வொரு சீடோட சென்டர் போர்ஷனை வந்து கட் பண்ணணும். ஒரு பக்கம் வச்சு கட் பண்ணி ஒரு அழுத்த அழுத்தி இப்படி எடுத்தீங்கன்னாக்கா அதில் உள்ள சீடு வந்துட்டு உங்களுக்கு வெளில வந்து விழுந்துடும். இது மாதிரி வந்துடும். இதோட சென்டர் போர்ஷனில் ஒரு கட் பண்ணிவிட்டு இப்படி அழுத்தி இப்படி எடுத்தீங்கன்னாக்கா இப்படி வந்துடும். அது மாதிரி ஒவ்வொரு சீடாக வந்து நம்ம எடுக்க வேண்டியதுதான். அரிஞ்சு அரிஞ்சு நம்ம வலது பக்க கையை வச்சு நல்லா அழுத்திக்கிட்டு இந்த சீடை எடுத்துடணும். இடது பக்க வழியாக, இடது பக்க விரல் வழியாக இதை தள்ளி விட்டுடணும் இந்த சீடை. இப்படி தான் வந்துட்டு புளியில் உள்ள சீடை எடுக்கக்கூடிய முறை. இதை மாதிரி எடுத்துட்டு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த ஹெட் போர்ஷனில் இருக்கும் அதை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும்.
இதை எடுத்துட்டு இந்த கோது இருக்கணும். கோது இருந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லா வந்து கரைக்கிறதுக்கு வரும். உங்களுக்கு இந்த கோது வந்து இருக்கணும் கண்டிப்பாக. இந்த மாதிரி இதில் உள்ள சீடு, இதில் உள்ள ஓடு, அரியக்கூடிய இதில் உள்ள ஓடெல்லாம் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணிடணும். கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருந்ததுன்னா லைட்டாக வந்து கையில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. கையில் வந்து உங்களுக்கு ஒட்டாது. இதை மாதிரி சுத்தம் பண்ணிக்கணும். விதை இதில் ஒரு சீடு இருந்தால் கூட உங்களுக்கு வந்து பூச்சி பிடிச்சிடும். அதனால் விதை ஒன்று கூட இருக்கக்கூடாது. அந்த புளியங்கொட்டை வந்து ஒன்று கூட இதில் இருக்கவே கூடாது. விதையோடு நீங்கள் வச்சு அரிஞ்சிங்க அப்படின்னாக்கா அப்படியே உங்களுக்கு பூச்சி பிடிச்சி போயிடும். இதை மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க.
நான் எல்லா புளியும் அரிஞ்சு நல்லா ஒரு நாள் வந்து காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். இந்த காய வச்சு எடுத்து வச்ச புளியை வந்து நல்லா பெரிய பெரிய உருண்டையாக உங்களால் கை எவ்வளோ அளவுக்கு பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு உருண்டை உருண்டையாக உருட்டி ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் எதில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பீங்களோ அந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பத்த பத்தையாக போய் அடைஞ்சி போகாமல் உங்களுக்கு நல்லா வந்து அந்த புளி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு டைரெக்டாக ஒரு பிளாஸ்டிக் வாளியில் வைக்காமல் ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு உருண்டை உருண்டையாக உருட்டி ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பிளாஸ்டிக் வாளியில் வைப்பீங்களோ, எந்த பாத்திரத்தில் வைப்பீங்களோ அந்த பாத்திரத்தில் வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அரியறதுக்கு முன்னாடி ஒரு நாள் நல்லா காயணும். அரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஒரு நாள் காயணும். கையில் நீங்கள் நல்லா பிடிச்சிங்கனாக்கா அந்த பிசு பிசுப்பு, அந்த புளியோட கொழகொழப்பு வந்து தன்மை வந்து நம்ம கையில் வந்து ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு அந்த புளி வந்து நல்லா உங்களுக்கு பூச்சி பிடிக்காம இருக்கும். ஒரு சீடு கூட இருக்கக்கூடாது, ஓடு இருக்கக்கூடாது. ஓடு இல்லாமல் சீடெல்லாம் இல்லாமல் அந்த சொத்த சீடெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம கடைகளில் வாங்குகிற புளி வந்து இந்த அளவுக்கு வந்து சுத்தம் பண்ணி நமக்கு கிடைக்காது. அது எந்த இடத்துல இருந்ததுன்னு தெரியாது, எப்படி அதை க்ளீன் பண்ணுவாங்கன்னு தெரியாது, எங்கேருந்து வருதுன்னு தெரியாது. புளியை மட்டும் வந்து ஒரு வருஷத்துக்கு தேவையான புளியை வந்துட்டு நீங்கள் வாங்கி சுத்தம் பண்ணி அரிஞ்சு வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது போன வருஷத்து புளி. இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மீன் குழம்புக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். மீன் குழம்புக்கு வந்து புது புளியை விட பழம்புளி தான் வந்து அதிகமாக நல்ல சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் புளி கொஞ்சம் நான் எப்போவுமே எக்ஸ்ட்ராவாக வாங்கிடுவேன். ஏன்னா கொஞ்சம் நம்ம பழம்புளி நமக்கு வேணும் மீன் குழம்புக்கெலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ்ஜுக்கெலாம் வேணும்ன்ட்டு கொஞ்சம் அதிகமாக தான் வாங்குவேன். அப்போ தான் வந்து நமக்கு பழைய புளி வந்து கொஞ்சம் நமக்கு கிடைக்கும். இன்னொன்று, நீங்கள் தேவையான புது புளியை வந்துட்டு எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படுமோ அதை வந்து நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பாத்திரத்தில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மீதி புளியை வந்துட்டு இதை மாதிரி ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ இல்லை பிளாஸ்டிக் கவர்லேயோ காற்று போடாமல் எடுத்து வச்சுட்டு இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கனாக்கா இது வந்து கருத்து போகாது. ரொம்ப நாளைக்கு வந்து அப்படியே இருக்கும். இந்த கலர் வந்து சேஞ்சே ஆகாது. இதுவும் ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான். நீங்கள் வெளியில் வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சிங்கன்னா கொஞ்ச நாள்லேயே வந்து கருத்து போயிடும். இது மாதிரி ஒரு டப்பாவில் வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து அந்த பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து புளி வந்து ரொம்ப நாளைக்கு, ரொம்ப மாதத்துக்கு வந்து உங்களுக்கு கருத்து போகாது. நல்லா வந்து அப்படியே இருக்கும். இந்த மாதிரி சொத்த புளியெல்லாம் வந்துட்டு வேஸ்ட் ஆகுதே அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் அதோட சேர்த்து அரிஞ்சு வச்சிட்டிங்கனாக்கா ஒட்டுமொத்த புளியும் வந்து பூச்சி பிடிச்சி வீணாக போயிடும். இதெல்லாம் நீங்கள் வந்து பாத்திரம் தேய்க்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுவும் உங்களுக்கு வந்துட்டு வேஸ்ட் ஆகாது. புளியங்கொட்டை வந்துட்டு கடை வாசல்லேயே வந்து புளியங்கொட்டை வாங்குறவங்க இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் புளியங்கொட்டையை கொடுத்துட்டு உப்பு, கோலமாவு அந்த மாதிரி ஏதாவது வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு தேவையான புளியை வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. புளி மட்டும் கடைகளில் வாங்கவே வாங்காதீங்க. நாம் எதிர்பார்க்குற அளவுக்கு சுத்தமான புளியாகவும் நல்ல புளியாகவும் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் புளியை மட்டும் ஒரு வருஷத்துக்கு தேவையான புளியை இதை மாதிரி நல்லா காய வச்சு சுத்தம் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.